அப்போ பீரை குடித்தா நல்லதா? கிடையவே கிடையாது. பீர் தண்ணியை விட மோசமானது. எப்படி மோசமானது? 48 நாள் அது ஊறலில் இருக்கணும். பார்லியை ஊற வச்சு அதை ஒரு கெமிக்கல் சேஞ்ச் பண்ணி தான் பீராக வருது. 48 நாள் ஊற வச்சு இந்தியாவில் எப்படி பீர் கொடுக்குறது? மற்றபடி இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து தண்ணின்னு சொல்கிறத விட ரொம்ப பாய்சன் கலந்த ஒரு விஷம் மாதிரி தான் இருக்குது. இது இந்தியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. ஒன்றும் இல்லை. பீரில் வந்து ஃபாரின் பீரில் வந்து நிறையா இருக்குது. ஹெனிக்கன் இருக்குது, கின்னஸ் அவுட்டு, இது மாதிரிலாம் பீர் இருக்குது. கின்னஸ் அவுட் என்னென்னா முறையை பார்லியை வறுத்துட்டு அது செய்வாங்க. ஒரு 200 வருஷ கம்பெனி, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல போதை, நல்லது. அது நல்லதுன்னு சொல்கிறது எது நல்லது? நல்லது பாட்டுக்கு ஒரு சைடு இருக்கும், தூக்கத்தை முழிக்க வச்சு ஒரு குதூகலத்தை கொடுக்கும். அது எஃபெக்ட்டு, போதை எஃபெக்ட்டு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சிங்கப்பூரில் ஒரு பீர் இருக்குது, ட்ராபிட் அது பேர். 2008லேயே அது வந்து ஒரு பீர் 8000 ரூபா. அதை தயாரிக்கிறதெல்லாம் வந்து மட ஆலயங்களில் சேர்ந்த நன்ஸ், ரொம்ப காஸ்ட்லி அது. அவங்க தான் அதை தயாரிப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப நல்ல பீரு.
சார், குறிப்பிட்ட சில நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இந்த போதைப் பொருள் பற்றின நிறைய விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. சில நடிகர்களை கைதும் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது அந்த போதைப் பொருள் எந்த அளவு ஒருத்தரை அடிமையாக்குது, அது என்னெல்லாம் வேலை செய்யும் சார்? போதைப் பொருளை பற்றி உங்களோட பார்வை.
இதை வந்து யூடியூப் சேனலில் பேசுகிறது முடியாதுங்க. இது வந்து 1000 பக்கம் உள்ள ஒரு புத்தகத்தை தான் எழுதணும், அப்போ கூட பத்தாது. இது இன்றைக்கி சமீப காலம்னு சொல்கிறதே தப்பு. கற்கால மனிதர்லேருந்து குகை மனிதர்லேருந்து போதை விரும்புகிறாங்க. என்ன ஒன்றுனா ஒரு ரொம்ப சுருக்கி சொல்லணுன்னா, மூளை சென்சிட்டிவாக, மூளை மகா தெளிவாக, மூளை எச்சரிக்கையோடு இருக்குல்ல, அந்த எச்சரிக்கை தன்மையை குறைச்சிட்டு மூளையை பாதிப்புக்குள்ளாக்குறது தான் போதை. நீங்கள் எப்பொழுதுமே ஏதாவது பயத்துலையோ இல்லை ஒரு கவலையிலையோ இல்லை இறந்த காலத்தை நினச்சிக்கிட்டோ இல்லை எதிர்காலம் நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டோ இல்லாமல் இப்போ ஜாலியாக அந்த மூளை உங்களை ஜாலியாக வச்சுருக்குல்ல, அது ஆரோக்கியமான முறையில் போகாமல், ஆரோக்கியமாக மூளை உங்களை நிகழ்காலத்தில் வைக்காமல் செயற்கையான விஷயங்களை உண்ணல், உறிஞ்சல், ஊதல், சாப்பிட்றது, மூக்கில் இழுக்கிறது, வாயில் விடுறது, இது மாதிரி 3 விஷயம் இருக்குது. இந்த 3 விஷயத்தில் உள்ளார அனுப்பி செயற்கையான முறையில் மூளையை மந்தப்படுத்திட்டு அந்த பயத்தை விடு, இந்த கவலையை விடு, இந்த வெஞ்சன்ஸை விடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு ஆனந்த நிலையில் வச்சுருக்குது. மூளை பாதிப்பை ஏற்படுத்துறது.
மூளை பாதிப்பு தான் போதை. இது கலந்த காலத்தில் ஆதி காலத்துலேருந்தே மனுஷன் விரும்பியிருக்கான், இதை ரொம்ப விரும்பியிருக்காங்க. இதை வந்து இப்போ சமீப காலமாக நடந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ போதையை 1 2 இல்லை, 1000 வெரைட்டி இல்லை, எவ்வளவோ வெரைட்டி இருக்குது. ஒன்லி லிக்கர்லேயே அவ்வளோ இருக்குது. லிக்கர்லேயே 1 2 இல்லை, அவ்வளோ இருக்குது. உலகத்தில் தோன்றப்பட்ட இப்போ விற்கிற எல்லா மதுவையும் எந்த ஒரு மனுஷனாலும் குடிச்சிருக்க முடியாது. ஏதாவது தப்பி போயிடும். நிறையா அடிச்சிருக்கலாம், என்னென்னமோ அடிச்சிருக்கலாம். ஹார்ட் ட்ரிங்க்ஸில் சிறந்தது என்ன, இந்தியாவில் இருக்கிற சரக்குக்கும் ஃபாரினில் இருக்கிற சரக்குக்கும் நிறைய வேறுபாடு. நிறையா ஆல்கஹால் விஷயத்துலேயும் உடம்பை பாதிக்கிற விஷயத்துலேயும் ரொம்ப வேறுபாடு இருக்குது. இதை வந்து என்னை சம்மந்தப்பட்ட என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப குறைச்ச நாள் நான் பார்த்த ஒரு நடிகரே வந்து ஒழுங்கான முறையில் அவர் தண்ணி அடிக்கலை. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. பெரிய ஸ்டார் ஆர்டிஸ்ட்டு, எல்லாருக்கும் உதவுறவர், எல்லாரையும் கவனிச்சுக்குவார், ரொம்ப தைரியமான ஆள். அவர் குடிக்கிறத பார்த்தேன். பக்கத்தில் இருக்க அசிஸ்டன்ஸ் வந்து சைடிஷ் கூட சரியான சைடிஷ் இல்லை அவர் குடிக்கும்போது. முதல்ல நீங்கள் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டோன்னே ஃபஸ்ட்டு புரோட்டீனை உடம்புல கம்மி பண்ணுது. அதனால தான் வந்து நீங்கள் வந்து பருப்பு வகையில் சைடிஷாக வச்சுக்கிறாங்க. அடுத்தது போய் தண்ணி அடித்தார், படுத்தார். படுத்தோடனே காலையில் பார்த்தா இறந்து கிடந்தார். நீர் சத்து அதை உறிஞ்சிடுது. பீர் கிடையாது, மற்ற ஆல்கஹால் பிராண்டியாக இருக்கட்டும், ரம்மா இருக்கட்டும், விஸ்கியாக இருக்கட்டும், ஒயினாக இருக்கட்டும், எல்லாமே நீர் சத்தை உறிஞ்சிடும். அப்போ நீர் சத்தை உறிஞ்சோடனே உங்கள் மூளை பாதிப்பில் இருக்குது. சிறுமூளை பெருமூளை எல்லாமே பாதிப்பில் இருக்கும்போது தண்ணி அங்கே இருக்கும். எடுக்க கை நீட்டும்போது மூளை சொல்லும் எடுத்து குடின்னு. உங்களுக்கு செயல்படக்கூடாது, மூளையே பாதிப்பில் இருக்குது. அதுவே எச்சரிக்கை கொடுக்கும், அதுவே செயல்படாது. எடுக்கிறேன்னு கீழே விழுந்து செத்து போயிடுவாங்க. அதனால் தண்ணி நிறையா குடிக்கணும். அப்போ பீரை குடித்தா நல்லதா? கிடையவே கிடையாது. பீர் தண்ணியை விட மோசமானது. எப்படி மோசமானது? 48 நாள் அது ஊறலில் இருக்கணும். பார்லியை ஊற வச்சு அதை ஒரு கெமிக்கல் சேஞ்ச் பண்ணி தான் பீராக வருது. 48 நாள் ஊற வச்சு இந்தியாவில் எப்படி பீர் கொடுக்குறது? 140 கோடி பேர் இருக்காங்க. சரி, பல மாநிலத்திலேயும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலத்தில் வந்து கிடையாது. இவ்வளோ பேர் எங்கே போவீங்க பீர்? 48 நாள் ஊறல் பண்ணிங்கன்னா எத்தனை நாள் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அப்போ தண்ணியை விட பீர் ரொம்ப மோசமானது. தண்ணியை விட பீர் மோசமானது. தண்ணியை அடிக்கிறதே தப்பாக அடிக்கிறாங்க, சைடிஷ் கரெக்டாக வச்சுக்கிறது இல்லை. அந்த ஆர்டிஸ்ட் பக்கத்தில் இருக்கவங்களாம் சாதாரண இந்தியா சரக்கு அடிப்பார். அவர் அடிக்கணும்னா ஃபாரின் சரக்கு அடிக்க முடியும், ஆனால் இந்தியா சரக்கை தான் அடிப்பார். என்னோடய ஃப்ரெண்டு, முக்கியமான ஃப்ரெண்டு, ஒரு பெரிய பட டேரக்டர். அவன் என்ன பண்ணுவான்னு தெரில. போய் ஷார்ட் ரெடி ஆகிடுச்சு, அவர் கூட்டு வான்னுவான். நான் போகும்போது அவர் பெக்கு போட்டுட்ருப்பார். பக்கத்தில் இருக்க ஜால்ராலாம் வந்து மேக்கப் பண்ணி டச்சப் ஆகி டிரைவரு அப்படியே ஜால்ரா அடிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க சைடிஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமானதாக இருக்கும். கேவலமானதுன்னா சயின்ஸாக இருக்காது, எதையோ தின்னுட்டு வந்து நடிப்பார். அதை பார்த்துட்டு நான் ஒரு தடவை போய் சொல்லலான்னு கூட நினச்சிட்டேன். நம்ம போய் சொல்லி அதனால பிரச்சனை வந்து அந்த படமே ஊசல் ஆட்டத்தில் கம்பி மேலே நடந்து தான் முடித்தாங்க. அதுக்கு இது கீழே விழுந்துட்டு பார்த்து சனின்னு விட்டேன் நான். எனக்கு சினிமா வந்து வாமிட் ஆகிடுச்சு சில விஷயங்களை கிட்டக்க போய் பார்க்கும்போது. எனக்கு சினிமா பிடிக்கல. அதுலேயும் இவர் வந்து நல்லா இவ்வளோ மக்கள் மனசை ஜெயித்தவர், ஒரு சைடிஷை சரியாக வச்சுக்கிட்டு அடிக்க தெரியலையேங்கிற வருத்தம் ஆதங்கம் இருந்துச்சு. அவர் மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
சார் ஓகே, இப்போ வந்து பியரு தண்ணி அது சொல்கிறீங்க, அதை தாண்டி வந்து சில போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறாங்க.
இல்லை பீரு தண்ணியை பற்றி பேசினாலே அவ்வளோ பேச வேண்டியதாக இருக்குது. முதல்ல வந்து சைடிஷை ஒழுங்காக வச்சுக்கணும். நீங்கள் ரம் அடிங்க, விஸ்கி அடிங்க, ஒயின் அடிங்க, ப்ளைன் வாட்டரை போட்டு தான் குடிக்கணும். அதில் ஏதாவது ஒரு கலரை, கருப்பு கலரையோ சிகப்பு கலரையோ அதில் கலந்து குடிச்சிங்கன்னா அந்த நிற வேறுபாடு வந்து இன்னும் தொந்தரவு பண்ணுது உடல் உறுப்புகளை ரொம்ப. முதல்ல வந்து அதோட ஆசிடு அதில் இருக்கிறதெல்லாம் வந்து அப்போ போதையாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சுன்னா தெரியும். ஒரு நல்ல விலை உயர்ந்த ரொம்ப காஸ்ட்லியான ஒயினையோ இதையோ குடிச்சிங்கன்னா காலையில் அது இருக்காது, கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து தண்ணின்னு சொல்கிறத விட ரொம்ப பாய்சன் கலந்த ஒரு விஷம் மாதிரி தான் இருக்குது. இது இந்தியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் மேலே கீழே இந்த தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போனீங்கன்னா அது கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம், இல்லை கீழே இருக்கலாம். ஸோ இந்தியாவில் விற்கிற தண்ணியை தண்ணியாக நான் ஏற்றுக்கிறது இல்லை, அது ஒன்றும் இல்லை. பீரில் வந்து ஃபாரின் பீரில் வந்து நிறையா இருக்குது. ஹெனிக்கன் இருக்குது, கின்னஸ் சவுட்டு, இது மாதிரிலாம் பீர் இருக்குது. கின்னஸ் சவுட்டு என்னென்னா முறையை பார்லியை வறுத்துட்டு அது செய்வாங்க. ஒரு 200 வருஷ கம்பெனி, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல போதை, நல்லது. அது நல்லதுன்னு சொல்கிறது எது நல்லது? நல்லது பாட்டுக்கு ஒரு சைடு இருக்கும், தூக்கத்தை முழிக்க வச்சு ஒரு குதூகலத்தை கொடுக்கும். அது எஃபெக்ட்டு, போதை எஃபெக்ட்டு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சிங்கப்பூரில் ஒரு பீர் இருக்குது, ட்ராபிட் அது பேர். 2008லேயே அது வந்து ஒரு பீர் 8000 ரூபா. அதை தயாரிக்கிறதெல்லாம் வந்து மட ஆலயங்களில் சேர்ந்த நன்ஸ், ரொம்ப காஸ்ட்லி அது. அவங்க தான் அதை தயாரிப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப நல்ல பீரு. இப்போ என்ன விலை விற்கிறாங்கன்னு தெரில, நான்லாம் தண்ணி நிறுத்திட்டேன். ரொம்ப காஸ்ட்லியானதில் நான் அடித்த பீரில் அது ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த வித பக்க விளைவும் இல்லாமல் இருக்கும். அதை தயாரிக்கிறதெல்லாம் கிறிஸ்டின் கன்னியாஸ்திரிகள். சிங்கப்பூர்லேயே அப்போயே 6500 ரூபாய், 7000 ரூபாய், 8000 ரூபாய் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ விற்கிறாங்களா தயாரிக்கலாங்களான்னு தெரில. அது மாதிரி பீருன்னு எடுத்துகிட்டு போனீங்கன்னா பீர் போயிடும். அப்புறம் சீனாக்கிட்ட போனீங்கன்னு வச்சுங்க, சீன மருத்துவம் இருக்குல்ல, அதில் ரைஸ் ஒயின், மூங்கில் ஒயின், அவங்க எல்லாத்துலேயும் ஒயின், பட்டுப்பூச்சியில் ஒயின், அது மாதிரி எல்லாம் மருந்து. அது அதே போதையை யூஸ் பண்ணுறாங்க. மக்கள் போதைக்கு அலைகிறாங்க. ஆஃப்டர் சேவிங் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து குடிக்கிறாங்க. இருமல் மாத்திரை அதை குடிக்கிறாங்க. மாத்திரையே நான் சின்ன வயசாக இருக்கும்போது புரட்ராம்னு ஒரு மாத்திரை, மேன்ட்ரக்ஸ், இதெல்லாம் வந்து வேறு ஏதோ வியாதிக்கு. அது வியாதி இல்லாதவங்க போட்டுக்கும் போது அந்த வலி நிவாரணம் உங்களுக்கு போதையாக இருக்குது.
சார், பொதுவாக வந்து இந்த போதைப் பொருள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படத்தில் பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு கடத்தல்காரங்க பண்ணுவாங்க, இல்லை சம்திங் ஒரு ஸ்மக்லரு, இல்லை ரொம்ப ரொம்ப பேடான பிஹேவியர் இருக்கிறவங்க தான் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சினிமா ஆர்டிஸ்டே வந்து அதில் இருக்காங்க அப்படின்ட்டுலாம் செய்தி வருது. ஸோ அது சம்மந்தப்பட்ட கைதுலாம் நடந்திருக்கு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க? சினிமாவில் எப்படி அது வந்துச்சு?
இது என்னங்க மிக சாதாரணமான வட்டம், ஒரு சின்ன வட்டத்தில் இருக்க ஒரு மிடில் கிளாஸ் மேனே வந்து நம்ம போதையில் இருக்கணும், நம்ம வந்து இந்த பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, இதுலேருந்து தப்பிக்கணும். இப்போ வந்து இதை பார்த்தா இறந்த காலத்தை எதிர்காலத்தையே பார்த்தா பயமாக இருக்குது, அதுலேருந்து வெளியே போகணுன்னு அவங்கவுங்க அவங்களால முடிஞ்ச போதை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கணும்? சினிமா நடிகரோ டேரக்டருக்கோ எவ்வளோ ப்ரெஷர் இருக்கணும்? ஃப்ரீயாக வெளியே கூட வர முடியாது. அவங்கள என்ன பண்ண சொல்கிறீங்க? அவங்களுக்கும் தன்னை மறந்து இருக்கணும். அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக ஜாலியாக இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணுங்களோட இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். அதில் ஸ்பாட்டில் இருக்கவங்களுக்கு தான் அதில் இருக்க ப்ரெஷர் தெரியும். அதனால் அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் கொக்கைன்லாம் இப்போ ஈஸியாக வந்துடுச்சு. கொக்கைன்லாம் இந்தியாவில் ஒரு காலகட்டத்தில் வந்து இங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து உள்ளார வந்து சிலோன் வழியாக வந்து வெளியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்தியா உள்ளாரே ஒரு மார்க்கெட்டை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு இதோட மார்க்கெட் ரொம்ப பிரம்மாண்டமானது. சுத்தமாக யாரும் நெருங்கி நினச்சி பார்க்க முடியாத மார்க்கெட். அதாவது ரொம்ப தேசபக்தி உள்ள ஒரு எல்லை காவல் வீரன் வந்து எவ்வளோ வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பானோ அந்த அளவுக்கு இந்தியா பார்லேருந்து, பாகிஸ்தான் பார்லேருந்து இந்தியாவில் சரக்கு வர்றதை இங்கே மட்டும் இல்லை, தேசபக்தி உள்ள எல்லை காவல் படை இங்கே தான் இருந்து பார்த்துக்கிறாரு. வந்துடுச்சா கிராஸ் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு கன்னடாவில் இருக்கிறவன் வரைக்கும், மெக்சிகோவில் இருக்கிற கேங்ஸ்டர் வரைக்கும் மாறிடுச்சா, சிலோனுக்கு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எதிர்பார்ப்புகளோட அவ்வளோ பெரிய மார்க்கெட், ரொம்ப மிகப்பெரிய மார்க்கெட், அண்ணாமலான் மார்க்கெட் அது. அதில் வந்து சொந்தமாக ஃப்ளைட்டுன்னு இல்லை, சொந்தமாக தீவு இல்லை, பெரும் பணம் அது, பெரும் பணம். இந்த பணம் வந்து எதுக்கு போகுது? இவங்க மக்கள் ஒரு சைடு தன்னை மறந்து இருக்கிறாங்க, இன்னொரு சைடு பெரும் பணம் இந்தியாவில் விற்கிற மாதிரி பல மடங்கு அதிகமாகிடுது. அடுத்து ஏசியாவை தாண்டி யூரோப்பில் இன்னும் அதிகமாகிடுது, இன்னும் அமெரிக்காவில் இதை விட அதிகமாகிடுது. இது ஒரு கலாச்சாரம் மட்டும் இல்லை, எவ்வளோ சம்பாரித்தாலும் எவ்வளோ புகழ் வந்தாலும் தன்னை மறக்க நினைக்கிறான் மனுஷன், அதோட பாதிப்பு தான் இது. அப்போ இவ்வளோ ப்ரெஷர் இருக்கவங்களுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்க. முடிவு வந்து எல்லா போதையுமே உடம்பை பாதிக்கும். கல் நல்லதா, அது நல்லதுன்னு ஒரு சைடு பார்க்கும். தாய்ப்பாலுக்கு அப்புறம் பணம் பால்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஆமாம், நல்லது தான். ஆனால் அதுவும் மூளையை தான் பாதிக்குது. மூளையை பாதித்தாதான் போதை.
சார் அதுலேயும் வந்து கலப்படம்லாம் பண்ணுறாங்க சில மாத்திரைகள்.
கலப்படம் பண்ணாங்கன்னா அது இன்னும் பாய்சன் ஆகிட்டு, கல் கிடையாது, அது கல்லுங்கிற பேரில் ஒரு பாய்சன் தான். அதனால் எல்லா போதைப் பொருளுமே மனுஷனுக்கும் மனித ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப தப்பானது. அந்த தப்பானதுன்னு தெரிஞ்சாலும் இப்போக்கி அவங்க ஜாலியாக இருக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுடுறாங்க. இது வந்து எத்தனையோ கடத்தல்காரவங்க, மெக்சிகோ கேங்ஸ்டர்ஸு இவங்கெல்லாம் வந்து ஜெயிலில் வச்சு கூட அவங்கள ஜெயிலேருந்து அத்தனை தடவை எஸ்கேப் பண்ணி விட்ருக்காங்க. அவ்வளோ தடவை வச்சுருக்காங்க. அது அவ்வளோ தடவை வந்து சுரங்கம் நோண்டி அந்த தலைவனை கொண்டு போயிருக்காங்க. எத்தனையோ பேர் ஜெயிலேருந்து தப்பிச்சு மறுபடியும் இந்த தொழிலை தொடங்கியிருக்காங்க. மெக்சிகோலேருந்து அப்படியே போகுது.
சார் ஒரு காலகட்டத்தில் நம்ம வெற்றிமாறன் அவர் படத்தெல்லாம் பார்க்குறப்போ ஜெயிலுக்குள்ளேயே வந்து இந்த கஞ்சாலாம் கடத்துனாங்க அப்படின்லாம் காட்டியிருப்பார் வட சென்னையில். ஸோ அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஐயோ, அது ஒரு கீழே போனீங்கன்னா ரொம்ப மோசமாக போகும், ரொம்ப லோக்கலாக போயிட்டே இருக்கும். இந்த கடத்தலுக்கு வந்து அவங்க பயன்படுத்துகிற யுக்திகள், அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து கீழ் மட்டத்தில் வேறு, இந்த கஞ்சா கிஞ்சாலாம் இதெல்லாம் மேல் மட்டத்தில் வேலை. அதாவது மர்டர்தெல்லாம் வந்து கேங்ஸ்டர் ஆகிடுறாங்கல்ல, மெக்சிகோ கேங்ஸ்டர்ஸு அவனுங்கெல்லாம் வந்து மாஃபியா, போதை மாஃபியாங்கிறது. இப்போ இதெல்லாம் எதுக்குன்னா பயங்கரவாதத்தை, இந்த பணம்லாம் எங்கே போகுதுன்னா அப்படியே சொகுசாக வாழ்கிறதுக்கு ஒரு 30-40% போகுது. மீதி இது வந்து ஒரு நாட்டில் பிளவுபடுத்துறதுக்கு, பயங்கரவாதத்தை இது பண்ணுறதுக்கு, ஊக்கப்படுத்துறதுக்கு, எதிரிகளை வந்து ஒழிக்கிறதுக்கு அதுக்கு பயன்படுது. அதுக்கு வந்து சில நாடுகளே வந்து இதையும் ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. வெறும் மிஷின் கன்று மட்டும் இல்லை, போதையே ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. தென் அமெரிக்கா வழி அப்படியே போகுது அமெரிக்கா உள்ளார போனோன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிலமையெல்லாம் பெரிய பெரிய படிப்பாளிங்க, ரொம்ப நல்லா படித்தவங்கெல்லாம் இதில் மாட்டிக்கிட்டு கர்ண கொடூரமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இது என்னென்னா கொக்கைன் வந்து ஒரு மரத்தில் இருக்க இலையும் கொக்கைன்கிறது ஒரு மரத்து இலை, அதையும் புகையிலையும் சேர்த்து ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள் போட்டாங்க. அவங்க போட்டு அந்த போதை வந்துச்சு. அப்புறம் அது எப்படி வேலை செய்யுது, எப்படி வந்து ரசாயன மாறுதல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு ரசாயனத்தை கலந்து ரொம்ப கம்மியாக்கிட்டாங்க. நீங்கள் ஒரு பீர் பாட்டிலாம் இவ்வளோ பெருசு இருக்கும், அதை தூக்கணும், அதை எடுத்துகிட்டு போகணும், இதெல்லாம் அங்கே ரொம்ப மிக சாதாரணமானது. அரை கிராம், 1 கிராம், கால் கிராம்லேயே ரெடி ஆகிடுறீங்க. மூக்கில் இருக்கிறது இருக்குது, நிறைய விஷயத்தில் பண்ணுறது இருக்குது. இதில் வந்து அடிக்ட் ஆகாமல் எப்படி இருப்பாங்க? எல்லாருக்குமே தேவைப்படுது. ஏழையிலேருந்து பரம ஏழையிலேருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் தன்னை இந்த சுச்சுவேஷன்லேருந்து மறக்கணும்னு நினைக்கிறவங்க அதை எடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து இந்தியாவில் ரொம்ப ஆச்சரியமாக என்னன்னா, சிகரெட்டு மட்டும் என்ன, சிகரெட்டும் ஒரு போதை தான்.
அதான் சார், சிகரெட்டு குடி இது எல்லாமே உடம்புக்கு கெடுதல் தான், இதுவும் போதை தான். ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த போதை வஸ்துக்கள், கொக்கைன், கஞ்சா போன்ற போதை பொருத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அதுக்கான தடை இருக்குது, அதுக்கான தண்டனை பெருசாக இருக்குது, அது உபயோகிச்சாலே தண்டனை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ ஏன் இதை மட்டும் விட்டுறாங்க, டாஸ்மார்க் இருக்கிற சரக்கை மட்டும் விட்டுறாங்க? இதுக்கு ரொம்ப பெரிய எதிர்ப்பு இருக்குது.
டாஸ்மார்க் வந்து அங்கீகாரம் வழங்கப்பட்ட குடி, நீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு அங்கீகாரம் கவர்மெண்ட் வழங்கியிருக்கு.
எல்லாமே போதை தானே சார்?
இது அங்கீகாரம் வழங்கப்படாத போதை. இது வந்து இந்த பணத்தை, டாஸ்மார்க் பணத்தை எடுத்து எப்படி என்ன ஊழல்கள்னு எது வேணாலும் சொல்லலாம். அது ஒரு பார்ட்டு வந்து சமுதாயத்துக்கும் பயன்படும், அரசியல் செலவுக்கும் பயன்படுது. இது வந்து பிரிவினைவாதம், ஆளை கொல்றதுக்கு, ஒரு நாட்டை உடைக்கிறதுக்கு, பயங்கரவாதத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை இது பண்ணுறதுக்கு வந்து இந்த பணம் ரொம்ப பிரம்மாண்டமாக உதவி செய்யுது. உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் உதவி செய்யுது. ஒரு பரபரப்புலேயே இருந்தால் தான் ஆயுத வியாபாரத்தை பண்ண முடியும். அதுக்காக அந்த விஷயத்துக்காக இது நடத்த ஆரம்பித்து அமெரிக்காலேருந்து எல்லா நாடுமே இதில் மாட்டிக்கிட்டு முழிக்குது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தலையெடுக்கிறது. இப்போ சிங்கப்பூர்லலாம் வந்து கிராமில் கொஞ்சம் கூட போனாலே தூக்கிடுவாங்க. அது சின்ன நாடாக இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ண முடியுது. இத்தனை கிராமுக்கு மேலே வச்சுருந்தாலே தலை தனியாகிடும், உடம்புல உயிர் இருக்காது. இது மாதிரி அரப் கண்ட்ரிஸில் சில இதில் இருக்குது. அதையும் தாண்டி எது எது போதை தருதுன்னு போதை பக்கம் தேடிட்டு போகிறதே வேலையாக இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து பொண்ணுங்களும் அது உள்ளார நுழையிறாங்க. இப்போ வந்து பெண்கள் வந்து உள்ளார நுழையிறாங்க. இப்போ முன்னாடிலாம் ரொம்ப பயப்படுவாங்க சிகரெட் குடிக்கிறவங்கள பார்த்தாலே. இப்போல்லாம் அவங்க தைரியமாக கால் வச்சு முன்னேறி வர்றாங்க. இது எதை நோக்கி போகுது? இப்படியே போனால் அழிஞ்சு போயிடுமா? அது மாதிரிலாம் பழங்கால கருத்தெல்லாம் பேசக்கூடாது. நாட்டுக்கு கெடுதியானது கவர்மெண்ட் அதை பார்த்துக்கும். நாட்டே வந்து கவர்மெண்ட்டே சொல்லுது, அங்கீகாரம் வழங்கியிருக்கேன், நீ குடிச்சிக்க அப்படின்னு. உன் குடிச்சிட்டு உன் போதை உன் கண்ட்ரோலை மீறி போய் மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்போது பிரச்சனை உருவாகுது. அதை நீ தான் பார்த்துக்கணும். இப்படியே போனால் இப்படி எல்லா மனித சமுதாயம் கத்திரிக்காய் கூட அழியாது. எல்லோரும் கொக்கைன் அடிச்சிட்டுலாம் அந்த உலகத்தில் இல்லை. சில பேருக்கு அத்தியாவசியம் தேவைப்படுது. நிறைய பேர் அடிக்க சான்ஸ் வந்து அடிக்காமல் இருக்காங்க. அதெல்லாம் இது உள்ளார வந்து இணைக்க முடியாது. ரெண்டாவது இன்னொன்று, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னா, எலான் மஸ்க் மாதிரி ஆளுங்க வந்து ஏதாவது அந்த மாதிரி சிந்தனை உள்ளவங்க அந்த உலகத்தில் பிறக்கிறவன் மூளையில் ஒரு சிப்பை வைப்பான். எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் போதையில் இருக்கிற மாதிரி, கவலைகளை இறந்த கால கவலை எதிர்கால கவலையை மறக்கிற மாதிரி ஒரு சிப்பு வந்துடும் வியாபாரத்துக்கு. அப்போ உடல்நிலை கெடாமல் இருக்கும். இதை விட கொஞ்சம் பெட்டரான லெவலுக்கு வந்துடுவாங்க. இப்போ வந்து இடுக்கில் மாட்டிகிட்டு இருக்கான். போதை விரும்பிகள் வந்து ரொம்ப மோசமான காலகட்டத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க. தன் உயிரை பணைய வச்சுக்கிட்டு, தன் இமேஜை பணைய வச்சுக்கிட்டு ஜெயில் கம்பியை போய் நின்றுக்கிட்டு, ஒரு ஆர்டிஸ்ட் ஜெயிலில் போயிருந்தான்னா எவ்வளோ கஷ்டம், சாதாரண ஆள் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம். அவன் பாவம் சுகமாக இருந்தவனுங்க மாட்டினானுங்கன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க செல்ஃபோனும் எடுத்தாங்கன்னா எல்லாருமே குற்றவாளி தான். மேக்ஸிமம் 90%. ஏதாவது ஒரு படத்தை பார்த்துருப்பாங்க, இல்லை ஏதாவது கோவத்தில் ஏதாவது ஒரு மினிஸ்டரை திட்டியிருப்பான், நாட்டை திட்டியிருப்பான், நாட்டு மேலே கோவத்தில், இல்லை வந்து எவனாவது மிரட்டியிருப்பான். எல்லா செல்ஃபோனும் எடுத்தாலும் எப்படி குற்றவாளியோ அது மாதிரி இதில் எடுக்க போனீங்கன்னா சினிமாலெல்லாம் நிறைய பேர் மாட்டிடுவாங்க. ஏன் பப்ளிக்லேயே நிறைய பேர் மாட்டுவாங்க. போதை இது இல்லைன்னு இல்லை, காஃபிலேயே காஃபின்னு இருக்குது.
அது வந்து சுறுசுறுப்பாக்குது உங்களை. எல்லாத்துலேயும் போதை வந்து உங்கள் கண்ட்ரோல், உங்கள் பாடி கண்ட்ரோலில் போதை இருக்கிறது வேறு. அதை தாண்டி அடுத்தடுத்து அடுத்தடுத்து மேலே போகும்போது தன்னை இழந்து இந்த மனநிலையிலே இல்லாமல் வேறு மனநிலைக்கு போகணும் அப்படிங்கிற பொருட்கள் வரும்போது உங்கள் உடல்நிலை கடுமையாக பாதிக்குது.
சரி, இன்னொரு கேள்வி. காசி சில போன்ற மாநிலங்களை வந்து அதை வந்து சிவபானம்லாம் அறிஞ்சுறாங்க சார்.
நிதானப்படுத்துறதுக்கும் அது போதை தன் வேலையை காட்டுறதுக்கும் நடக்கிற ஒரு ஃபைட்டை உள்ளார நடத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காசியில் கஞ்சா அடிக்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக அடிக்கிறவங்க அவங்க அடிச்சுட்டு அந்த போதையோடு அவங்க டீல் ஆகுறாங்க. இவங்க வந்து போதை உள்ளார நடந்துட்டு இருக்குல்ல, அதை வேடிக்கை பார்க்குறாங்க, அதை கவனிக்கிறாங்க. அதை கவனிக்காமல் இப்படியே தள்ளாடிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்கவன் அவன் கஞ்சா குடி துணிகிறாங்க, எதை செய்யவும் துணிகிறாங்க. அண்ணன் தம்பி இதெல்லாம் குடிச்சிட்டு மர்டர் பண்ணிவிட்டு எத்தனையோ பேர் ஜெயிலில் போதையில் மர்டர் பண்ணிவிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக மனநோயாளி ஆகி செத்து போனவங்களாம் இருக்காங்க. இது பணத்துக்காக செய்கிறவன் எதை செய்கிறதுக்கும் இங்கே சாதாரண பாகிஸ்தான்லேருந்து ஒரு ட்ரோன் மூலமாக இருந்தால ஒருத்தன் வந்து ராஜஸ்தான் பாலைவனம் மூலியமாக கடந்தானாலோ எத்தனையோ உயிர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எத்தனையோ ஆத்மாக்கள் வந்து கடந்துருச்சா, கிராஸ் பண்ணிட்டீங்களா, அடுத்த சிலவனுக்கு எத்தனாம் தேதி போகுது, போட்டு ஏறிடுச்சா அப்படின்னு நாங்கள் இங்கே நடந்துகிட்ருக்குன்னு நினச்சிட்ருக்கோம். அவன்லாம் பார்த்துட்ருக்கான், அவன்லாம் கவனிச்சிட்ருக்கான். இது சக்ஸஸ் ஆகணும்னு வெறி பிடிச்சி அலையிறாங்க. அத்தனை ஆயிரம் கோடி, அத்தனை ஆயிரம் கோடி. elchapo அப்படின்னு நினைக்கிறேன் அவன் பேர். அவன் 1.5 கிலோமீட்ரு ஜெயிலில் இது போட்டு சுரங்கப்பாதை போட்டு தப்பிச்சான். சுரங்கப்பாதையில் பைக்கை ஓட்டிகிட்டு வரணும், அது உள்ளார ஆக்சிஜன் போட்டிருக்காங்க. போய் வெளியே போய் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்கு ஒரு ஃப்ளைட்டு எதிர் சைடு அனுப்பிச்சிட்டு இவன் போகிறதுக்கு ஒரு ஃப்ளைட் ஏறி தான் இடத்துக்கு போயிட்டான். 6 மாதம் பிடிக்க முடியல, கதறிட்டாங்க போலீஸ் எல்லாம். திருப்பி 6 மாதம் கழித்து ரவுண்டப் பண்ணி கடுமையான விசாரணை நடத்தி அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்க. அந்த விசாரணை நடத்தும் போது ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா பலமுறை அவன் தப்பிச்சிருக்கான். பெரிய ஆள், வெறும் போதை கடத்தலில் பணம் மட்டும் இல்லை, அவன் தப்பிக்கிற ஸ்டைலு, அவன் எதிரிகளை பழி வாங்குற ஸ்டைல்லாம் யாருமே நினச்சி பார்க்க முடியாது. கடைசியாக நீதிபதி வாசிக்கும் போது யதார்த்தமாக கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. கரண்ட்டு வந்தோடனே எல்லாரும் அந்த சேரை தான் பார்த்தாங்க. அங்கே அப்படி சிரிச்சுட்டு அவன் உட்காந்துருந்தான். எல்சாண்ட பிரம்மாண்டமானது. இது மாதிரி ஒரு ஆள் இல்லை, எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த கதையை பேசினா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். இதில் வந்து இப்போன்னு கிடையாது, முன்னாடியிலே வந்து முகலாய அரசர்கள்லாம் இதுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. நீங்கள் வடநாட்டு சைடே பான்பராக் போட்டு அங்கங்கே துப்பி வச்சுருக்காங்கல்ல. அது வந்து எல்லாமே எல்லா பீடால ஆயிரக்கணக்கான வகை இருக்குது. எல்லாமே புகையிலை சம்மந்தப்பட்டது தான், எல்லாமே புற்றுநோய்க்கு அழைச்சிட்டு போகிறது தான். அதனால் புகையிலை சாப்பிட்றவங்க எல்லோரும் புற்றுநோய் வந்துடாது. புகையிலை சாப்பிட்றவங்களுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அதில் வந்து முகலாய மன்னர்லலாம் வந்து ரொம்ப போதை அடிக்ட் ஆகி வெறும் நூர்ஜஹான் மட்டுமே கணவர் போதையிலே இருந்திருக்கார், கொக்கைன் போதையிலே இருந்திருக்காரு.
அதிலே இருந்திருக்கார். நூர்ஜஹான் தான், அந்த அம்மா தான் ஆட்சி புரிஞ்சிருக்கு டெல்லியை. அதில் அவ்வளோ அடிக்ட் அவர். ஒய்ஃபு மேலே பிரியம், அடுத்தது போதை மேலே பிரியம் அவருக்கு. ரொம்ப வித்தியாசமான ஆள். மொதல் நாள் எல்லாரோடையும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, அப்புறம் அவங்களே அவங்க அந்த ஃப்ரெண்டையே கூப்பிட்டு வச்சு திருப்பி சாட்டாடி கொடுக்குறது. ரொம்ப வித்தியாசமாக வாழ்க்கை அனுபவிச்சிருக்காரு. போதையில் என்ன, அந்த போதைக்கு ஓவர் அடிக்ட் ஆகியிருக்காரு. முழுக்க முழுக்க நூர்ஜஹான் தான் ஆண்டிருக்காங்க. அவர் போதையிலே வச்சுருந்துருக்காங்க. இல்லை, அவர் போதையை விரும்பியிருக்காரு. சரி, அவர் இருக்கட்டும், இப்படி நம்மளும் யார் தான் இது பண்ணுறதுன்னு அந்த அம்மா எடுத்து ஆண்டுச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம் தான் ஷாஜகானே வந்தாங்க. முகலாய மன்னர்கள் நிறைய பேர் இதுக்கு போதைக்கு அடிமை. சமஸ்தானத்தில் இருக்கவங்களாம் நிறைய பேர் போதைக்கு அடிமையாக இருக்காங்க. நிறையா பேருக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன பண பிரச்சனையா, என்ன ப்ரெஷர், இதை தாண்டி சந்தோஷம் வேணும், இதை தாண்டி மூளை மழுங்கி கிடக்கணும், பயந்துட்டு இருக்கக்கூடாது, எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடாது, கவலையில் இருக்கக்கூடாது, துக்கத்தில் இருக்கக்கூடாது. அதில் அதை விரும்புகிறாங்க, அதனால் அடிச்சிருக்காங்க. ஜஹாங்கீர் மாதிரி ஒரு கொக்கைன் போதை விரும்பி வந்து எதுவுமே யாருமே கிடையாது. நிறையா அடிச்சிருக்காங்க. கொக்கைன்னா இப்போ இருக்க கொக்கைன் இல்லை, அந்த காலத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்கு. கசகசா செடியிலேருந்து அதோட பாலோட இது தானே அது. அது அபீனுக்கு அடிமையாக இருக்காங்க. நிறைய பேர் சின்ன வயசில் அரசாட்சியாக அரச வம்சத்தில் பிறந்து அதை அனுபவிக்காமல் இந்த போதையினால் செத்து போனவங்க, எண்ணில் அடங்காதவங்க.